தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து செனமாடை தான் எடுத்து கொடுப்போம் நம்ம கஸ்டமருக்கு.
ம்.
வியாபாரிங்க எப்படி வேணா இருந்தா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து இங்க சீம்பால் மாடோடு இருந்தா கண்டிப்பா எடுத்து கொடுத்துருவோம். அது செத்த போட்டுருச்சா போடலையா நம்ம கேட்டுக்குவோம். அப்படி போடலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பட்டாணி ஊத்தி மாடை ரெடி பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா மாடு வந்து சில கண்ணு போட்டு நாலு நாள் அஞ்சு நாள் செத்த போனா ஒன்னொருத்தர் சொல்ல மாட்டாங்க, கைவிட்டு இழுத்துருப்பாங்க. பாதி தான் வரும், பாதி வராது. அது இன்ஃபெக்ஷன் ஆகி மாடு இறந்துரும். அதனால மேக்ஸிமம் கண்ணு சென மாடா வாங்கி கொடுத்துட்டு அவங்க போய் செக் பண்ணிக்கலாம். பால் ஒரு ரெண்டு லிட்டர் குறையுது, ரெண்டு லிட்டர் ஏறுது, எதா இருந்தாலும் அவங்க பாத்துக்குவாங்க.
ம். பார்த்துக்கலாம். வணக்கம்ண்ணே.
ஆமாங்க அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணே. அண்ணா, இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு அழகான ஒரு சூப்பரா கண்ணுக்குட்டியும் சரி மாடும் சரி ரொம்பவே அழகா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு சந்தை எப்படி அமைஞ்சது?
அண்ணா இந்த
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடு யாருக்கு போகுது, எப்படிங்க?
அண்ணா இது வந்து தென்காசி போதுங்கண்ணா.
சரிங்க. ஆ.
மூணு மாடு ஒரு கஸ்டமர் எடுத்திருந்தாங்க.
ஆ.
இந்த மாடு வண்டியிலேருந்து இறங்கினோடனே இந்த மாடு வாங்கியாச்சுன்னா கெடேரி கண் போட்டிருக்குண்ணா.
சரிங்க.
டாப் குவாலிட்டி கண்ணும் சூப்பர் கண்ணு.
ஆ.
மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்துல அமைஞ்சிருக்குன்னா ஒரு நாளைக்கு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஓ சூப்பருங்க. ஆ.
பக்காவா வரும் மாடு. நம்ம ஹைட்டுக்கே இருக்கு பாருங்க, நமக்கு மேலேயே இருக்கு மாடு.
ஆ. ஜெய்ஜாண்டிக் லுக் என்னண்ணே?
கண்டிப்பாண்ணா ஹெவி சைஸான மாடு, குவாலிட்டியான மாடு.
ஆ.
நம்ம எப்பயுமே எடுக்கிறது குவாலிட்டி வைஸ் நம்மளுக்கு கான்ஃபர்மன்ஸே கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
குவாலிட்டியில என்னைக்குமே குறையாது.
ஆ.
மாடும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹைட் வெயிட்டான மாடு தான் எடுப்போம். கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடு, எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
கண்டிப்பாங்க. ம்.
கெடேரி கண்ணு போட்டிருக்குங்கன்னா ஒரு கறவை பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவா வருங்கண்ணா.
ஆ. ஆனா கொம்பு டைப்புங்கிறதுனால இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும்லங்க.
அந்த எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகிரும்.
ஆ.
அது பிரீடு மாடா இருந்தா கொஞ்சம் தாங்காத மாதிரி சொல்லுவாங்க. இது தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி எல்லா ஏரியாவுக்கும் இது செட் ஆகணும்.
சரிங்க. ஆ.
ஃபார்ம் டைப் போறவங்க தேவைப்பட்டு வரலாங்க.
சரிங்க. ஆ.
கொம்பு டைப் எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும். கொம்பு டைப்லேயே ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கிற மாடு நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
கேர கேரண்டியா கறக்கும்.
கேரண்டியா கறக்கும் அண்ணா.
சரிங்க, சரிங்க. கஸ்டமர் வந்து பக்கத்துல ஸ்டார்டிங்லேயே நிக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அக்கா எத்தனை மாடு கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரி பண்ணியிருக்கோங்க?
அண்ணா அக்கா வந்து புதுசாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்க ஒரு பத்து மாடு கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா பத்து மாடு தான் இன்னைக்கு எடுக்கலான்ட்டு வந்திருந்தாங்க.
ஆ.
ஆனால் அஞ்சு மாடு தான் செலெக்ஷன் பண்ண முடிஞ்சது.
சரிங்க.
இன்னும் அஞ்சு மாடு நெக்ஸ்ட் வீக் வர சொல்லிட்டு இப்போவே எடுத்து கொடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஓகேங்க.
நம்மளால முடியாதுங்க. அவங்க தெளிவாக சுழி சுத்தமாக எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா ஹெச்எஃப்லலாம் நம்ம சுழி பார்க்கறது இல்லை. மேக்ஸிமம் ஒரு சுழி இருக்கிற மாடு வாங்குறோம், ரெண்டு சுழி இருக்கிற மாடு வாங்குறது இல்லை.
ஓகேங்க.
அவங்க கரை வைக்கோசரம் ஃபார்ம் டைப் பார்ட்டிக்கு நம்ம பார்க்கறது. இவங்க அது இல்லாமல் அவங்க உடும உடுமலை போயிட்டாங்க அவங்க அவங்க அதனால சுழி வந்து மேக்ஸிமம் மெயினாக வேணும்ட்டாங்க.
ஓகேங்க. ஓ ஓகேங்க.
அதனால அஞ்சு மாடு தான் நம்மளால செலெக்ஷன் பண்ண முடிஞ்சது.
ஓகேங்கண்ணே.
அடுத்த வாரம் ஒரு அஞ்சு எடுத்துக்கலான்ட்டாங்க.
ஆ.
கஸ்டமர்கிட்ட பேசுங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பத்து மாடு கேட்டாலே நீங்க அஞ்சு மாடு தான் சொல்லுவீங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்கா பத்து மாடு கேட்டு வந்துருக்காங்க.
ம்
அக்கா வணக்கங்க அக்கா.
ஆ வணக்கம்.
நீங்க பத்து மாடு கேட்டிருக்கிறீங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்க, எப்படி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்க?
நாங்கள் ஃபோன் பண்ணோடனே வாங்க பார்த்துக்கலாம் வாங்க பார்த்துக்கலாங்கிற டைலாக் தான் திரும்ப திரும்ப வந்து சரி நாங்கள் வந்தோம், வந்து நல்லா பெஸ்ட்டாகவே எடுத்துட்டோங்க.
சரிங்க.
அஞ்சு எடுத்தாலும் திருப்தி.
சரிங்க. நீங்க என்னெல்லாம் செக் பண்ணீங்க மாட்டுல வந்து வாங்கணும்னு நினைக்கிறப்ப என்னெல்லாம் செக் பண்ணீங்க?
ஆனால் மெயின் சுழி பார்த்தோம்னா அப்புறம் மடிக்கட்டு.
ஓகேங்க.
சுழி பார்த்தீங்க மடி.
மடிக்கட்டு மடி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கறவைக்கு தேவை அப்படிங்கும்போது சுழி பார்க்கணுமா?
நாங்கள் பார்ப்போங்கண்ணா, எங்கள் ஏரியா சைடில் நாங்கள் பார்ப்போம்.
பார்க்குறீங்க. ஓகே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே சொல்லிட்டீங்க, அடுத்த வாரமும் வருவோம், அஞ்சு மாடும் எனக்கு செவலையா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
வருது உங்களுக்கு.
நாங்கள் கடை வச்சுருக்கோங்கண்ணா, டேரெக்டாக கஸ்டமருக்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஃபுல்லுமே ஹெச்எஃபாக எடுத்துட்டோம்னா எங்களுக்கு அந்த பால் குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியாது.
ஓகேங்க. ஓ ஓகே ஓகே,
அதனால ஜெர்சி ஹெச்எஃப் ரெண்டும் இருந்ததுன்னா மெயின்டைன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
அதனால தான் அஞ்சு இதுலேயும் அஞ்சு அதுலேயும் நாங்கள்
ஓகேங்க. இப்போ எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறீங்க? நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க.
நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ஃபாலோ பண்ணுறோம்.
என்னெல்லாம்
மனசுக்கு திருப்தினா மட்டும்தான் கட்டுவோம் ஒழிஞ்சு இல்லைன்னா கட்ட மாட்டோம்.
கட்ட மாட்டோம்.
மேக்ஸிமம் நம்ம சொல்ற ரெக்வஸ்ட் என்னன்னா, ஃபார்ம் டைப் போறவங்க சுழி பார்க்க தேவையில்லை.
ஆ
சுழி வந்து நாட்டு மாட்டுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை லைன் வந்து கம்பல்சரி சுழி பார்ப்பாங்க.
ஆ
ஏன்னா அவங்க ரீசேல் பண்ணா சுழி இருந்தா வாங்க மாட்டாங்க. அதனால வந்து அவங்க மேக்ஸிமம் அவங்க முன்னாடியே வந்து தெளிவுபடுத்திக்கிட்டாங்க.
ஓ ஓகே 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 ஓகே
அஞ்சு மாடுமே சுழி சுத்தமாக தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அஞ்சு மாடுமே சூப்பராக எடுத்து நல்ல மாடாக தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா சிவாஜி ஹெச்எஃப் அவங்க எக்ஸப்டே பண்ணல, நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா சிவப்பு சட்டையில கொம்பு டைப் நாலு பல்லு தலைச்சங்கண்டாரி.
ஆ
இது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள கறக்கும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்க, கெடேரி கண் போட்டிருக்கு, பால் கறந்தாச்சுங்கன்னா இது ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கண்டிப்பா கறக்கும்.
ஆ சூப்பருங்க. ஆ ஓகேங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக், இது கண்ணு மாடு, ரெண்டு ஒட்டுக்காக தான் எடுத்தோம்.
ம் ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுல இருந்து இருபது கறக்கும்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆறு பல்லு ஹெச்எஃப் கொம்பு டைப்பு.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பக்காவா கறக்கும். இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகேங்க. இதெல்லாம் எடுத்து கொடுத்தனால தான் அவங்க திருப்தி ஆயிட்டாங்க.
ஆமாங்க, அஞ்சு மாடு ஒரே மாதிரி இருக்கும். அஞ்சு மாட்டையும் பார்க்கலாம் நிக்க வச்சு. அஞ்சு மாட்டையும் அசவு சொல்லி இருந்தா வாங்குவோம், ரெண்டு சுழி இருந்தா மட்டும் வாங்க மாட்டோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. சரிங்க. ஆ
அவங்களுக்கு அசவு சுழி இல்லாம எல்லாமே ராஜா சுழியில எடுத்து கொடுத்துருக்காங்க.
ராஜா சொல்லில அஞ்சுமே சூப்பருங்க.
அஞ்சுமே ராஜா சுழி. ஆமாங்க, கண்டிப்பா ரெண்டு சிவாஜி ஹெச்எஃப்.
அதாவது ரெண்டு சிவாஜி என்னங்க அதுல? அண்ணே
ஒன்னு வந்து சிவாஜி ஹெச்எஃப்னா ஒன்னு வந்து சிவப்பு சட்டை.
ஆ
அது சிவாஜி ஹெச்எஃப்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஓகேங்க.
எந்த மாடு சிவாஜி ஹெச்எஃப்போ அது மட்டும் தான் சொல்லணும்.
ஆ
எல்லாமே மொத்தமா சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லக்கூடாது இல்ல, மரியாதை போயிடும்.
ஆ அப்படின்னா அதுக்கு உண்டான மரியாதை போயிடும்.
ஆமாங்க,
ஓகேங்க. ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு உண்மையை சொல்லி எடுத்து கொடுக்குறதுனால கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபிகேஷனும் ம்
கண்டிப்பா உண்மை சொன்னா மட்டும்தான் நிலைச்சு நிக்க முடியும். இன்னைக்கு வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு மட்டும் நம்ம வயிறு நம்பினது மட்டும் நம்ம நினைக்கிறது இல்ல.
ம்
வருஷம் முந்நூத்தி அறுபது நாள் நம்ம வியாபாரம் பண்றதுங்க. எப்பயுமே நம்ம கஸ்டமர் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா எல்லா ஊர்ல இருந்து வராங்க.
கண்டிப்பாங்க
நம்ம எல்லா ஊர் கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தெளிவா மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம், தெளிவா பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இந்த அஞ்சு தே சேர்த்து என்ன அளவு பால் குவாலிட்டி சொல்லி?
ஆனா அஞ்சு சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பதுல இருந்து நூறு லிட்டருக்குள்ள வரும்ண்ணா.
எண்பதுலேருந்து நூறு.
எண்பது லிட்டர் பக்கா கேரண்டியே வரும்.
ஆ
அதுக்கு மேல வருது அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றதை பொறுத்து.
ஆ ஓகேங்க.
கண்டிப்பா.
சூப்பருங்க. ரொம்ப வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா இந்த மாடு எந்த ஊருக்குண்ணே போகுது?
அண்ணா இது விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் போகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ம் ஆமா அண்ணா, ஒரே மாடு தான் வாங்கியிருக்காங்க.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்காங்களா இல்லை கஸ்டமர் எத்தனை மாடு வாங்கியிருக்காங்கண்ணே? சரிங்கண்ணா.
ஆ
வந்தோடனே பொட்டுலாம் வச்சுட்டு இருந்தாங்க ஒரு அக்கா.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க.
ம்
எப்படி அமைஞ்சுதுங்க? என்ன கேட்டு இருந்தாங்கண்ணா?
அண்ணா அவங்க வந்து அவங்களுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வெயில் வெயில் அதிகம் அந்த ஏரியால.
சரிங்க
கொம்பு டைப்பு கொஞ்சம் கிராஸ் மாடாக கேட்டிருந்தாங்க. கறவை ஒரு எட்டு ஏழு பாஞ்சு வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி மாடு அமைச்சு கொடுத்துருக்கேன்.
சரிங்க. ஓகேங்க.
கஸ்டமர் இருக்காங்க, பேசியிருக்கேன், பேசலாம்.
அக்காட்ட பேசலாமா?
ஆ வாங்க உள்ள.
சரிங்க அக்கா. வணக்கங்க அக்கா.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணே?
நம்ம தான் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர்.
சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இல்லை, ஒன்று ஒன்று தான், ஒன்று தான் இன்னைக்கு.
ஒன்று தான் வாங்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும் பாவம் எல்லாத்தையும் ரெடி ஆகிறதுக்கு.
சரிங்க.
அதுக்கப்புறம் அடிக்கடி வாங்குவோம்.
பொட்டெல்லாம் கடத்திட்டு வரும்.
ஆ, அண்ணங்கிட்ட தான் அது எல்லாமே.
ஆமா கண்டிப்பா
எல்லாமே கௌதம் தான்.
ஆ
அவராண்ட தான். அவ வீடியோல பார்த்தே அவ்வளோ ஒரு எங்களுக்கு சந்தோஷமா இருக்குதுன்னா இந்த ஒரு தடவையிலே அப்படி இருக்குது,
அவரை விட்டுட்டு வேற எங்கேயும் வாங்க மாட்டார். ஏன்னா நான் ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்றேன் அவரை.
ஆ ஒன்றரை வருஷமா ஃபாலோ பண்ணி இருக்கிறீங்க.
திரும்ப திரும்ப வரும் கண்டிப்பா.
ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்றேன்.
சரிங்க. அதாவது உங்களை விட அக்கா வந்து ரொம்ப ஆர்வமாவே இருக்கிறாங்க.
இல்லை, அவங்களுக்கு அதிகமாக மாட்டு மேலே இன்ட்ரெஸ்ட்.
இல்ல உண்மையிலே எனக்கு ரொம்ப
ஆ
பொதுவாக எவ்வளோ எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் அவங்களுக்கு இது மேலே ஒரு மூணு நாலு மாடு தான்.
இப்போதைக்கு ஒரு மூணு மாடு இருக்குதுமா.
வச்சிருக்கிறீங்க. எப்படி அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்தீங்க?
எங்க வீட்டுக்காரர் தான் டெய்லி இந்த தம்பியை பார்த்து பார்த்து பேசுறது என்கிட்ட ரொம்ப எப்படி
ஆ
வீடியோ அடிக்கடி காட்டுவோம்.
சந்தோஷமா சொல்லுவாரு, பாரு இவரை எப்படி மாடு வாங்கிட்டாரு அப்படி, நீ ஒரு வாட்டி உன்னை இட்டுன்னு போறான் தம்பி, அந்த இட்டுன்னு போயிட்டு அவர் நம்மளுக்கு தகுந்த மாரி மாடு வாங்கிட்டு வருவார், நீ வா அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ
இது எங்க அம்மா கொடுத்த நகை வித்துட்டு இந்த தம்பி தான் எனக்கு மொத மொத எங்க அம்மா மாதிரியே வாங்கிட்டு வருது.
ஓ ஆ ஆ இல்ல ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனலா பேசுறீங்க.
எங்க அம்மா தான் இது. அது ரெண்டும் அதிகாங்க உண்மையிலேயே தான்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது எவ்வளவு நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
எங்க வீட்டுக்காரு அவரு பாக்குறப்ப நானும் அவரை பார்ப்பேன், பேசுவேன்.
ஆ ஆ ஆ
இவர் பேசத்தான் நான் பார்ப்பேன். அவர்கிட்ட பக்கத்திலேயே தான் நான் எந்த நேரமும் பேசுவார். ஒரு வீடியோ காமிக்க மாட்டாரு இவர்கிட்ட, நிறைய காமிப்பாருமா.
ஆ ஆ
நானும் எத்தனை வீடியோ பார்ப்பேன். இது பாரு இந்த மாட்டை வாங்கி கொடுத்துக்கிறாரு, இதை பண்ணிக்கிறாரு, எவ்வளோ பாரு பாருன்னு இவரு பார்த்துக்கினே இருப்பாருமா.
ஆ வீடியோல பார்த்தே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கீங்க மாடு அண்ணன் வாங்கி கொடுக்கறத பார்த்து.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க நேர்ல வந்ததுக்கு அப்புறம் அண்ணனோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? வீடியோல பார்த்ததுக்கும் இங்க நேர்ல வந்து பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம் தெரிஞ்சுது?
கண்டிப்பா நல்லா எல்லாருக்குமே நல்லா பண்ணுது அந்த தம்பி, குறையே கிடையாது.
ஆ ஆ
அதெல்லாம் நல்லா பண்ணுது, நல்லா வாங்கி தருது.
ஆ
காசுன்றது அப்பாற்பட்டது.
ஆ
அது நம்ம கஸ்டமர்கிட்ட அன்பா பேசி இவ்வளோதான் இவ்வ புடின்னு ஒரு சிலர் இப்போ இதை வச்சு நான் பழைக்கலான்னு வந்துக்கிறேன்ல, அது நியாயமா பண்ணி அதில் ஆயிரம் சம்பாதிக்குதோ ரெண்டாயிரம் சம்பாதிக்குதோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆ
ஆனால் நியாயமா பண்ணி இதை அப்படி அப்படின்ட்டு நல்லா பண்ணுதுப்பா.
ம் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குது, நல்லா பிடிச்சிருக்குது.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க அக்கா, சூப்பரா பேசியிருந்தீங்க.
அப்படி இல்லை, நான் தான் மொதல் சும்மா நல்லா இருக்கணும், நீ வாழ்க வளமுடன், இன்னும் நல்லா பெரிய பெரிய ஆளா வரணும் நீ.
சரிங்கக்கா, நல்லபடியா இருக்கு. சரிங்க சரிங்கக்கா, நன்றி. சரிங்கக்கா, சரி,
அண்ணா கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வாழ்த்துறத வந்து அப்படியே நம்ம இப்ப கண்கொள்ளா பார்த்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா,
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான பொருள் எடுத்து கொடுத்திருந்தா கண்டிப்பான முறையில அவங்க வாயில இருந்து இந்த வார்த்தை வராது.
கண்டிப்பா
எப்படி கேட்டிருந்தாங்க, எப்படி அமைஞ்சுதுங்க அது?
அண்ணா. அவங்க வந்து பிளாக் மெஜாரிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஆ
கொம்பு டைப்ல அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தலைச்சங்கடையில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக வருங்க. நல்ல மாடு, கண்ணு ஒரு ரெண்டு ஒரு நாளில் போட்டுருக்குங்க.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. அக்காவுக்கு ரொம்ப திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. சரிங்க, ரொம்ப நன்றி. அடுத்த கஸ்டமர் பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாண்ணா. அண்ணா சேலம் ஆத்தூர்லேருந்து வந்திருந்தாருன்னா ரெண்டு மாடு எடுத்திருக்காரு.
அடுத்துனுங்க. சரிங்கண்ணே. ஓகேங்க.
தலைச்சன் ஒன்று, ரெண்டாம் நீத்து ஒன்று, ஒரு ஹெச்எஃப் ஒன்று, ஒரு ஆல் பிளாக் ஒன்று எடுத்திருக்காருன்னா ரெண்டு மாட்டை பற்றி பார்க்கலாம்.
ஆ ஓகேங்க. ரெண்டும் சேர்த்து கறவை எப்படிங்க சொல்லியிருந்தீங்க?
அண்ணா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கெப்பாசிட்டி கேட்டிருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணா.
ஓகேங்க. இது ரெண்டும் தான் அண்ணனுக்கு.
ஆமாங்கண்ணா.
இது ரெண்டும் என்ன கறவை சொல்லி கொடுக்கணும்?
அண்ணா ரெண்டுமே கொம்பு டைப்பு. ஒரு தலைச்சங்கடாரி, இது ஒரு ஏழு ஏழு வரும், அது ஒரு எட்டு ஏழு பாஞ்சு வருங்க.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா ஒரு ஆவரேஜான ஒரு பிரீடு, கொம்பு டைப்பு அவங்க மேய்ச்சல் முறையில் கேட்டிருந்தாங்க.
ஆ ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி சுழி சுத்தமாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கு.
ஓகேங்க. ஆனால் அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு.
கண்டிப்பாக
ஓகேங்க. இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி அமைஞ்சதுங்க?
அண்ணா. நீங்கள் நிலவரம் கம்மி தாங்க, நிலவரம் கம்மி தான், கஸ்டமரும் கம்மி தான்.
ம் ம் ம்
இப்போ வியாபாரிகளும் கொஞ்சம் கம்மி தான்.
ஓகேங்க.
ஆமாங்க.
ஆனா திருப்திகரமா வந்த கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை அமைஞ்சிருச்சு.
மாடு மா வந்த கஸ்டமருக்கு எடுத்தாச்சு.
ஓகேங்க, ஓகேங்க. அடுத்த மாடு பார்க்கலாம்.
கிளைமேட்டுக்கு அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கும். அதாவது தலைச்சன்னு நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பா. தலைச்சன்ன மாடு ஜெகதாண்டிக்கான மாடுங்கன்னா தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்கு.
ஆ. ஆ.
ஆமாங்க,
நல்லா ஒரு ஒரு நல்ல டாப் குவாலிட்டி.
டாப் குவாலிட்டியான மாடு.
சரிங்க, சரிங்கண்ணா. ஆனா இந்த மாதிரி மாடு தேவைங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி எப்பவுமே வரையில அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் ஐம்பதாயிரத்துல இருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாய்க்கு மேலே தானே, அது கம்மி நம்ம மாடு எடுக்கிறதே இல்லை.
ம். ஆ.
ஐம்பது ரூபாய்னா நம்ம வீட்டு செலவுக்கு மட்டும் தான் நம்ம ஐம்பது ரூபாயை பயன்படுத்திக்க முடியும். ஃபார்ம் டைப் எல்லாம் பண்ண முடியாது.
ம். ஆ.
மினிமம் ஒரு இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி மாடு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே போட்டால் தான் நல்ல மாடா எடுக்க முடியும்.
நல்ல மாடா எடுக்க முடியும். ஃபார்ம் டைப் போகலாம்.
ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்குலாம் மாடு கேட்டால் அது வீட்டு யூஸுக்கு மட்டும்தான் கறக்கும், ஃபார்ம் ரன் பண்ண முடியாது. நம்ம குவாலிட்டியான மாடு மட்டும்தான் எடுத்து கொடுக்குறோம். ஏனோ தானோன்னு மாடு நம்ம பண்றதே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கஸ்டமர் தாட்டு விட்டுருந்தோம், நம்மளுக்கு தெளிவான மாடு இல்லாதனால அடுத்த வாரம் வர சொல்லிட்டோம். இன்னைக்கு பத்து பத்து மாடு வந்து ஒரு உடுமலைப்பேட்டை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு அஞ்சு மாடு மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு தெளிவா இருக்கிற மாடு மட்டும் தான் நம்ம பண்றோம். அனாவசியமா நம்ம ஏனோ தானோ மாடு பண்றது கிடையாது. எப்பயுமே நம்மளுக்கு தெளிவா இருக்கும். நான் பொருள் கண்டிப்பா நம்ம மனசுக்கு பிடிக்கணும், கஸ்டமர் மனசுக்கு பிடிக்கணும்.
நம்ம மனசுக்கு பிடிச்சதுதான்.
மாடு நம்ம வார வாரம் லைவ்ல கஸ்டமர் பாக்குறாங்க, வர கஸ்டமருக்கு தெரியும், வராத கஸ்டமர் நம்ம வீடியோ பாக்குறாங்க, எந்த மாடு குவாலிட்டி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும்ல.
கண்டிப்பாங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
பாக்கலாங்கண்ணா.
ஓகே. இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்ண்ணே?
ஆனா அடுத்த கஸ்டமர் பாலக்கோடுக்கு முன்னாடி இருந்து வந்திருந்தாங்க.
ஓகேங்க.
கஸ்டமர் அவங்க ரெண்டு மாடு ஃபார்ம் டைப்ல கண்ணு மாடா கேட்டிருந்தாங்க. கண்ணு மாடு எதுவும் தோதா இல்லைனால சென மாடு ஒரு பதினஞ்சு நாள் டைம்ல கண்ணு போடுற மாதிரி ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்கண்ணே. ரெண்டுமே. இது ரெண்டு ஒண்ணுங்க.
ஆமாங்க ஆமாங்க, இது ரெண்டு.
அண்ணன் தானே?
ம்
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா எத்தனை வேணும்னு சொல்லி வந்திருந்தீங்க, எத்தனை இப்போ சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு மாடு சார் வேணும்னு சொல்லி தான் வந்திருந்தோம்.
ஓகே.
கறவை மாடாக வேணும்னு சொல்லி வந்திருந்தோம்.
ஆ.
அப்புறம் அண்ணா வந்துட்டு சரி நான் இதே எனக்கு பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் ஃபார்மிங் ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகே. ஓகேங்க.
ஸோ அதனால் அந்த ரெண்டு மாடு பிடிச்சி.
ஆனா புதுசா வர்ற கஸ்டமருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நீங்க ஒரு அட்வைஸ் கொடுக்கறது உண்டு, என்ன சொல்லி எடுத்து கொடுப்பீங்கண்ணே?
கண்டிப்பா கறவை மாடு மேக்ஸிமம் பண்ண மாட்டேன்.
ஓகேங்க.
ஏன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகி கண்ணு போட்டால் தப்பு இல்லைங்க.
ஓகேங்க.
ஏன்னா எடுத்தோடனே கறவை மாடு வாங்கி கொடுத்தோம்னா அவங்க எதுவுமே ஜெயிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கறவை மாடு எடுத்து கொடுக்கறது பெருசு இல்லை. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடு செத்த போடும், ஒரு ஒரு மாடு செத்த போடாது, கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா தரவா வந்து நம்ம கூட வந்து செக் பண்ணிட்டா தொந்தரவு இல்லைங்க.
ம்.
அது இல்லாம மடி காய்ச்சல் வந்துடும். கறவை மாடுங்கிற போது அது பால் வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கட்டி வந்தாங்கன்னா கற மடி காய்ச்சல் கம்பல்சரி வந்துடும்.
கண்டிப்பாங்க. ம்.
மேக்சிமம் நம்ம தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து சென மாடை தான் எடுத்து கொடுப்போம் நம்ம கஸ்டமருக்கு. வியாபாரிங்க எப்படி வேணா இருந்தா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து இங்க சீம்பால் மாடோடு இருந்தா கண்டிப்பா எடுத்து கொடுத்துருவோம். அது செத்த போட்டுருச்சா போடலையா நம்ம கேட்டுக்குவோம். அப்படி போடலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸோபர் டானிக் ஊத்தி மாடை ரெடி பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா மாடு வந்து சில கண்ணு போட்டு நாலு நாள் அஞ்சு நாள் செத்த போனா ஒன்னொருத்தர் சொல்ல மாட்டாங்க, கைவிட்டு இழுத்துருப்பாங்க, பாதி தான் வரும் பாதி வராது, அது இன்ஃபெக்ஷன் ஆகி மாடு இறந்துரும். அதனால மேக்ஸிமம் கண்ணு சென மாடா வாங்கி கொடுத்துட்டு அவங்க போய் செக் பண்ணிக்கலாம். பால் ஒரு ரெண்டு லிட்டர் குறையுது, ரெண்டு லிட்டர் ஏறுது, எதா இருந்தாலும் அவங்க பாத்துக்குவாங்க.
பாத்துக்கலாம்.
ஆமாங்க,
ஓகேங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ப்ராப்ளம் இப்போதைக்கு கிடையாது. அவங்களும் போய் ப்ராப்ளம் வராத அளவுக்கு பாத்துக்கணும்.
ம். பாத்துக்கணும். ஆ.
ஏன்னா மாடுங்கிறது வந்து வாயில்லாத ஜீவன். இப்போ நம்ம காய்ச்சல்னா நம்ம போய் ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டு மாத்திரை போட்டு படுத்துக்கிறோம்.
ம்.
மாடு வந்து வாயில சொல்லாது.
ம்.
அது மாடு தீனி எடுக்கல தண்ணி குடிக்கலன்னா அது காய்ச்சல் நம்மளா பார்த்து நம்ம டாக்டர் கூப்பிட்டு நம்ம செக் பண்ணி பத்திரமா பாத்துக்கணும். நம்ம ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கணும் இதை. ஏன்னா அதுக்கு எது தெரியும் கண்டிப்பாங்க.
ஆ, கெட்டி போட்டால் பால் கறக்காது.
சும்மா ஏனோ தானே மரத்துக்கடையில் கட்டி வைக்கப்பில் போட்டு தண்ணி வேணா கறக்காது.
சரிங்க. ஓகேங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
நம்ம கரெக்டா உண்டான மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
ஓகேங்க.
மாடு வாங்கவங்க வந்து மாடு வாங்க தெரிஞ்சிருக்கணும், மாட்டை பத்தி தெரியணும். ஓரளவுக்கு ஒரு நூறு சதவீதம் தெரியல, ஒரு ஐம்பது சதவீதம்னாச்சும் மாட்டை பத்தி தெரிஞ்சா மட்டும் தான் மாடு வளர்த்த முடியுங்க.
கண்டிப்பாங்க.
எல்லாரும் மாடு வளர்த்த முடியாது.
ம். அடுத்து பார்க்கலாமாண்ணே?
கண்டிப்பா
சரிங்க அண்ணா, ரொம்ப நன்றிங்க.
சரி.
ஓகே.
பார்க்கலாம்.
அடுத்து எந்த கஸ்டமர்ண்ணா?
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கர்நாடகா போகுதுன்னா ஒரு சீம்பால் மாடுங்கன்னா காலையில தான் கண்ணு போட்டிருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
மாடு வாங்கணும்னு கண்டுபிடிச்சி கெடாரி கண்ணுங்கண்ணா.
ஓகேங்க.
மாடுங்கன்னு பாருங்க, கண்ணு பாருங்க எப்படி இருக்குன்னு.
கண்ணே ரொம்ப அழகா இருந்துச்சு காலையிலே நம்ம பார்த்தோம்.
டாப் குவாலிட்டியான கண்ணுங்கண்ணா, சூப்பர் கண்ணுங்க.
ஆ. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும், அது இருபது லிட்டருக்கு மேலே கறக்கணும்.
ஓகேங்க.
ரெண்டுமே கர்நாடகா போகுதுண்ணா.
ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்காக.
ஆமாங்க, கண்டிப்பா கறவைக்காக ஃபார்ம் டைப் போறாங்க.
சரிங்க, சரிங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்குன்னு சூஸ் பண்ணுறவங்க எப்படி நம்மளை காண்டாக்ட் பண்ணி சூஸ் பண்ணி வரலாங்க?
கண்டிப்பா அண்ணா. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் போற கஸ்டமர் வந்து மினிமம் ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும் தான் ஃபார்ம் ரன் பண்ண முடியுங்கண்ணா.
ஓகேங்க.
ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வச்சுலாம் ஃபார்ம் ரன் பண்ண முடியாது. காலையில பத்து சாயந்தரம் பத்து வர மாதிரி இருந்தால் அந்த ஃபார்ம் ரன் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பால் மாட்டுக்கே செலவாயிருங்க. இப்போ ஒரு மாட்டுக்கு மினிமம் முந்நூறுரூவா ஆயிருது.
கண்டிப்பாங்க. ம்.
முந்நூறுவாய்க்கு மேலதான் ஆகுது மெடிசன் செலவு.
ம்.
அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு நானூறுரூவா கூட ஆகி போயிடும்.
ஓகேங்க.
அதனால ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் நமக்கு மீதியான மட்டும் தான் ஃபார்ம் ரன் பண்ண முடியுங்கண்ணா.
ம்.
சும்மா மாடு வாங்கிட்டோம் நம்ம ப கறக்கிறோம் என்ன எத்தனை காசு உள்ள போட்டுட்டே இருந்தாலும் நம்ம எடுக்கிறது கஷ்டம். அதை வந்து க நம்ம போடுற காசுக்கு ஒர்த்தபிளா இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
மாடு வர கஸ்டமரும் நம்மளை நம்பி வர கஸ்டமருக்கு திருப்திகரமா இருக்கணும்.
ஓகேங்க.
ஃபார்ம் டைப் போறவங்க நம்மளை மேக்ஸிமம் விரும்பி வராங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிறது, இருபது லிட்டர் குறையில்லாம கறக்கிற மாடு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
பெஸ்ட்டாக பண்ணி தராங்கண்ணா. எங்கே ஆகட்டும், எந்த மார்க்கெட் ஆகட்டும், ஃபார்ம் ஆகட்டும், நம்ம மார்க்கெட்ல எடுக்கிறதாகட்டும், எல்லாமே குவாலிட்டி வைஸ் நம்மளுக்கு காம்ப்ரமைஸ் கிடையாது.
ஆ.
தெளிவான மாடை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது அஞ்சு பத்து முன்ன போனாலும் சரி.
ஆனா காசு போனால் அஞ்சு பத்து முன்ன பின்ன போனாலும் பொருள் நம்மளுக்கு தெளிவா இருக்கும்னா எப்பயுமே நம்ம சொல்றதுதான், நேர்ல வாங்க.
சரிங்க.
நம்மளது ஆன்லைன் பிசினஸ் கிடையாது.
ம்.
நேர்ல வந்த கஸ்டமருக்கு மட்டும்தான் மாடு எடுத்து கொடுப்போம்.
ம்.
போன்ல வீடியோ கால் மூலியமா நம்ம பண்றது கிடையாது.
ஓகேங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
அடுத்து பார்க்கலாம்ண்ணா.
ஓகேங்க.
அடுத்து அஞ்சு மாடு நம்ம உடுமலைப்பேட்டை கஸ்டமருக்கு போகுதுன்னா நம்ம மாடு லோட் பண்ணிடலாங்க.
பேசியிருந்தோம். சரிங்க, சரிங்கண்ணே.
ஆமாங்க.
சரிண்ணே.
ம்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு சந்தை வந்து திருப்திகரமாகவே அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பாங்க,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எல்லாமே ஓரளவு நம்ம பேசவும் செஞ்சுட்டோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க. அடுத்து நம்ம காண்டாக்ட் பண்ணி வர்றவங்க எப்போல்லாம் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம், எப்படிங்க?
அண்ணா எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணி வரலாங்க.
சரிங்க.
காண்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்க முடியாத பட்ஜெட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
ம். சரிங்க.
கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி எடுக்க முடியலன்னு யாரும் வந்து ஒரு இது பண்ணிக்க வேணாம்னா கண்டிப்பாக ஃபோன் அட்டன் பண்ணுவேன்.
சரிங்க. கண்டிப்பாங்க.
ஃபோன் அட்டன் பண்ண முடியாத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்க. நான் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நம்ம வார வாரம் ஈரோடு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் வந்து நம்ம மாடு ரெகுலராக எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
ஃபார்முக்கு ஆகட்டும், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க ஆகட்டும், எல்லா டைப்பான மாடு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரையும் மாடு எடுத்து கொடுக்குறோம். எல்லா விதமான மாடும் நம்ம பண்ணித்தரோம். எத்தனை கஸ்டமர் வந்தாலும் எல்லா கஸ்டமருக்கும் நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்தலாம்.
ஆமாங்க, நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க. அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணே.
ஓகே.